தருமபுரி மாவட்டம் பொம்மிடி ரயில் நிலையத்திலிருந்து ராமமூர்த்தி நகர் செல்லும் வழியில் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த நதி. இந்த நதியின் பெயர் வெப்படையாறு என்று அழைக்கப்படும். இது பண்டைய காலங்களில் ஒரு புனித நதியாகவே போற்றப்பட்டது. இந்த நதியில் எப்பொழுதுமே சிறிதளவு நீர்வரத்து இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக ஆடி 18, அதாவது ஆடி பெருக்கு காலங்களில் இந்த நதியில் நதிநீரானது பெருக்கெடுத்து ஓடும் என்பது நிதர்சனமான உண்மை. இது ஒரு காலத்தில் இருக்கக்கூடிய பண்டைய கால ஆட்கள் இதை ஒரு புனித நதியாக போற்றி வணங்கியது என்பது செவி வழியாக வந்த தகவல். இது தருமபுரி மாவட்டம் மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி, ஐ மீன் தருமபுரி மாவட்டம் மற்றும் சேலம் மாவட்டத்தை சரிபாதியாக பிரிக்கக்கூடிய எல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நதியின் வலதுபுறம் தருமபுரி மாவட்டமும் இடதுபுறம் சேலம் மாவட்டமும் உள்ளது. இது மேற்கு பார்த்த பாலம். இது மேற்கு பார்த்த ரயில்வே பாலத்தின் வலதுபுறமாக தருமபுரி மாவட்டமும் இடதுபுறமாக சேலம் மாவட்டமும் அமைந்துள்ளது. இந்த நதி நீரானது எப்பொழுதுமே சிறிதளவு ஓடிக்கொண்டே இருக்கும். ஆடி 18 காலங்களில் நன்றாகவே பெருக்கெடுத்து ஓடும். நன்றி, வணக்கம்.